மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரவேற்கிறேன். இன்றைக்கு திங்கட்கிழமை, இன்றைக்கு எல்லாம் வாரத்தின் முதலாம் நாள் என்று சொல்லி அவன் நீங்க எல்லாரும் வேலைக்கு போவீங்க, ஸ்கூலுக்கு போவீங்க, காலேஜுக்கு போவீங்க, எல்லாம் நீங்க போய்கிட்டே இருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்த காலை வேளையில கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். நீங்க நிறைய துக்கத்தோடு, இருதயத்துல ரொம்ப பிரச்சனையோடு, வேதனையோடு கூட இருக்கலாம். கர்த்தர் பிலிப்பியருக்கு எழுதின புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காவது வார்த்தையிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு என்ன சூழ்நிலை இருக்குது, உனக்கு எப்படிப்பட்ட தேவை இருக்குது, உனக்கு என்னப்பட்ட குழப்பம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் முக்கியம் கிடையாது. நீ எப்பொழுதும் சந்தோஷமாயிரு, சந்தோஷமாயிருங்கள் என்று உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படின்னா நீங்க சந்தோஷமா இருக்கிறத அவர் ரொம்ப விரும்புறாரு. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருக்கிறத நம்ம சொந்தக்காரங்க விரும்ப மாட்டாங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க விரும்ப மாட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நீ சந்தோஷமா இருப்பா மகனே, நீ சந்தோஷமா இரு மகளே, நீ சந்தோஷமா இரு. எந்த பிரச்சனைகளும் எந்த வேதனைகளும் உங்களை ஒன்றும் செய்யாது. சந்தோஷமா இருங்கள் என்று சொன்ன தேவன் சந்தோஷத்துக்கேற்ற சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். சும்மா சொல்லிட்டு அவர் போகிறவர் அல்ல. ஒருவேளை துக்கமான சூழ்நிலையாக இருந்தால் அதை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். சவாலான சூழ்நிலையாக இருந்தால் அதை கர்த்தர் சந்தோஷமாக மாற்றுவார். குழப்பமான ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அந்த குழப்பத்திலே ஒரு தெளிவை கொடுப்பார். மற்றவர்கள் நமக்கு முன்பாக அவன் வேறு காரியங்களை பேச முகத்தை சுளிக்கிற விஷயம், கோபப்படுற விஷயமா இருந்தா அதையும் கர்த்தர் மாற்றி ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை விசுவாசியுங்கள். கர்த்தர் என்னை சந்தோஷமாக இருக்க சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி துக்கமான பாதையில் நடக்கும் பொழுது, வேதனையான பாதையில் நீங்க நடக்கும் பொழுது, இந்த பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தை விசுவாசியுங்கள். நான் சந்தோஷமா இருப்பேன் என்று சொல்லி உங்கள் இருதயத்தை, உங்கள் முகத்தை எப்போதும் சந்தோஷத்தினால் நிரப்புங்கள். வேதம் சொல்லுகிறது, மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய சரீரத்துக்கு நல்ல ஔஷதமாம், நல்ல சத்துவமாம், மருந்து. வேதம் சொல்லுகிறது நல்ல அது குட் மெடிசன் என்று சொல்லப்படுகிறது. சந்தோஷமா எப்பவும் சிரிச்ச முகத்தோட இருங்க. உங்களை பகைக்கிறவங்க பகைச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்மளை கேலி பண்றவன் கேலி பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். நம்மளை குறை சொல்றவன் குறை சொல்லிட்டே தான் இருப்பான். நம்மளை இழிவா பேசுறவன் இழிவா பேசிக்கிட்டே தான் இருப்பான். ஆனா நீங்க துக்கப்படாதீங்க. வேதம் சொல்லுகிறது, நீ சந்தோஷமா இருப்பா, சந்தோஷமா இரு, எப்பொழுதும் சந்தோஷமா இரு அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார். வார்த்தை விசுவாசியுங்கள். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் ஆமென் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தினாலே நிரப்புவாராக. God bless you.